உலகின் மிகப்பெரிய பணக்காரர் என்ற பெருமையை தொடர்ந்து 11 ஆண்டுகளாக பெற்று வந்தவரும் கணினி உலகத்தின் தந்தை என்று போற்றப்படும் பில் கேட்ஸின் வாழ்க்கை வரலாற்றை இந்த வீடியோவில் காண்போம். 1955ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் நாள் அமெரிக்காவில் சியாட்டோ நகரில் பிறந்தார் வில்லியம் ஹென்றி கேட்ஸ். அவருக்கு 2 சகோதரிகள். தந்தை வழக்கறிஞர், தாயார் பள்ளி ஆசிரியை. ஆரம்பத்தில் மிகவும் கூச்ச சுபாவம் உடைய bill gates தனிமையை அதிகம் விரும்புவார். எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனையில் ஈடுபட்டிருப்பார். சக வயது மாணவர்கள் விரைவு கார்களையும் திரைப்படங்களையும் பற்றி எண்ணிக்கொண்டிருக்க, bill gates மட்டும் எண்களை பற்றியும் அவற்றின் மந்திரம் பற்றியும் சிந்தித்து கொண்டிருப்பார். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு சிறுவயதிலேயே துளிர்விட துவங்கியது. இரவு உணவுக்கு பின் குடும்பமாக சேர்ந்து ஃப்ரீச் என்ற விளையாட்டை ஆடுவார்கள். எனவே ஒவ்வொரு இரவும் வெற்றி பெறுவதை பற்றி நினைப்பார் bill gates. அவருக்கு 13 வயதான போது அவருடைய நண்பர் பால் எலனுடன் சேர்ந்து கணினிக்கான மென்பொருள் எழுத கற்றுக்கொண்டார். ரிஸ்க் என்ற கணினி விளையாட்டையும் உருவாக்கினார். தன் நண்பருடன் சேர்ந்து கணினியில் பல மணி நேரம் செலவிட்டு மென்பொருளில் உள்ள குறைகளை கண்டறிவார் bill gates. 1973இல் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அங்கு இருந்த காலத்தில்தான் கணினிகளுக்கு மென்பொருள் எழுத பயன்படும் பேசிக் என்ற மொழியை உருவாக்கினார். 2 ஆண்டுகள் கழித்து 1975ஆம் ஆண்டு தன் நண்பன் பால் எலனுடன் இணைந்து மைக்ரோசாஃப்ட் என்ற நிறுவனத்தை தொடங்கினார் bill gates. 1977ஆம் ஆண்டு பட்டப்படிப்பை முடிக்காமலேயே ஹார்வர்டை விட்டு வெளியேறி தன் நிறுவனத்தில் முழு கவனம் செலுத்தத் தொடங்கினார்கள். இல்ல கணினிகளுக்கு தேவையான மென்பொருளை உருவாக்குவதில் இருவரும் கவனம் செலுத்தினார்கள். 1981ஆம் ஆண்டில் IBM கணினிகளுக்கான MS-DOS என்ற ஆபரேட்டிங் சிஸ்டம், அதாவது இயங்குதளத்தை அறிமுகம் செய்தார். அதன் சிறப்பை எடுத்து கூறி மற்ற கணினி தயாரிப்பாளர்களையும் MS-DOS இயங்குதளத்தை பயன்படுத்துமாறு ஊக்கமூட்டினார். இது அனைவரிடமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1980களில் கணினிகள் பெருமளவில் விற்பனையாக தொடங்கின. விற்பனையாகும் ஒவ்வொரு கணினிக்கும் அதன் இயங்குதளத்திற்கான லைசன்ஸ் கட்டணம் கிடைப்பதால் மைக்ரோசாஃப்டின் வருமானம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. மாறிவரும் உலகில் மாறாதிருப்பது மாற்றம் மட்டுமே என்ற சொற்றொடர் கணினி உலகத்திற்குத்தான் மிகவும் பொருந்தும். அதை உணர்ந்துதான் போட்டியை எதிர்பார்த்துதான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் புதிய புதிய மென்பொருள்களை உருவாக்கி கொண்டே இருந்தது. IBM கணினிகளுக்கு போட்டியாக மவுஸ் கொண்டு இயங்கும் ஆப்பிள் கணினிகள் அறிமுகமான போது அது மிகவும் பிரபலமடையும் என்று அனைவரும் எதிர்பார்த்தார்கள். உலகின் மொத்த கவனமும் ஆப்பிள் பக்கம் திரும்பிய போது அசரவில்லை bill gates. அசுர வேகத்தில் மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் என்ற இயங்குதளத்தை அறிமுகம் செய்தார். அது இமாலய வெற்றி பெற்றது. அது மட்டுமல்லாமல் 90களின் தொடக்கத்தில் பிரபலமாக தொடங்கியிருந்தது இணையம்.
இணையத்தில் உலா வர உதவும் நெட்கேப்ஸ் என்ற மென்பொருளை தயாரித்து விற்பனை செய்தார் மார்க் ஆண்டர்சன் என்பவர். இணையத்தின் எதிர்காலத்தை நன்கு புரிந்து கொண்ட Bill Gates அந்த மென்பொருளை விலைக்கு வாங்க விரும்பினார். ஆனால் அதை விற்கவோ மைக்ரோசாப்டுடன் இணையவோ மார்க் ஆண்டர்சன் மறுத்துவிட்டார். இதனால் Bill Gates நெட்கேப்ஸுக்கு இணையான இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் என்ற இணைய செயலியை உருவாக்கி அதனை புதிய கணினிகளுடன் இலவசமாக விநியோகம் செய்தார். இதனால் விலைக்கு விற்கப்பட்டு வந்த நெட்கேப்ஸின் இணைய ஆதிக்கம் மங்கத் தொடங்கியது. அது மாதிரியான விற்பனை தந்திரம் முறையற்றது என்று மைக்ரோசாப்டின் மீது நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. ஆனால் பில்கேட்ஸை அசைக்க முடியவில்லை. 1999ஆம் ஆண்டு Business at the Speed of Thought என்ற நூலை எழுதினார் Bill Gates. அது 25 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு 60 நாடுகளில் விற்பனையாகியது. அதற்கு முன் அவர் எழுதிய the road ahead என்ற நூலும் அதிகமாக விற்பனையானது. இரண்டு நூல்களின் விற்பனையிலிருந்து கிடைக்கும் முழு தொகையும் அறநீதிக்கு வழங்கியிருக்கிறார் Bill Gates. Melinda French Gates என்பவரை 1994ஆம் ஆண்டு மணந்து கொண்டார் Bill Gates. அவர்களுக்கு 3 குழந்தைகள். பில் கேட்ஸும் அவருடைய மனைவியும் இணைந்து பில் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளையை நிறுவி இதுவரை சுமார் 27 பில்லியன் அமெரிக்க டாலரை சமூக நல பணிக்காக வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக உலக சுகாதாரம், கல்வி, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அந்த நன்கொடை பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் சுமார் 10 ஆண்டுகள் மைக்ரோசாப்டின் தலைமை பொறுப்பில் இருந்துவிட்டு அதன் பிறகு தனது 95% சொத்தை அறப்பணிகளுக்கு கொடுக்கப்போவதாக அவர் கூறியிருக்கிறார். உலகின் ஆகப்பெரிய பணக்காரனான Bill Gates வரலாற்றில் இடம் பிடிக்க காரணம் இதுவே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.